இப்படியான விடயங்களை பற்றி நான் கதைத்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டது என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது இதனை அப்படியே பார்த்துவிட்டு எனக்கு கடந்து போறதுக்குமே எண்ணம் தோன்றவில்லை. இதனை பற்றி சில விஷயங்கள் கதைக்கலாம் என்று தோன்றியது. ஆகவேதான் இந்த காணொலியை வந்து நான் பதிவிடுகின்றேன். அப்படி என்ன விடயங்கள் என்றதுதான் உங்களுடைய மனங்களில் கேள்வியாக இருக்கும். ஆகவே என்ன விடயங்கள் என்றதை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தற்பொழுது காலப்பகுதிகளில் வந்து புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழக்கூடிய தமிழர்கள் வந்து திருப்பியுமாக தாயகம் வரக்கூடிய ஒரு காலப்பகுதி வந்து இந்த காலப்பகுதியாக இருக்கின்றது. கூடுதலாக தங்களினுடைய விடுமுறைகளை கழிப்பதற்காக மறுபடியும் தாயகம் நோக்கி வருகின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அப்படியாக வந்த ஒரு 10 பேர் வந்து போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யாரையுமே சும்மா போயிட்டு கைது செய்ய மாட்டார்கள் இல்லையா? அப்ப என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 10 பேரும் வந்து வெளிநாடொன்றிலிருந்து வந்து வவுனியாவில் நின்றிருக்கக்கூடியவர்கள். வவுனியாவில இருந்து நேற்றைக்கு முந்தைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய காரைநகர்ல இருக்கக்கூடிய கசூர்னா பீச்சுக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இந்த 10 பேரும் கசூர்னா பீச்சுக்கு போய் அங்க வந்து அந்த நாளை செலவிட வேண்டும் என்றதுதான் அவர்களினுடைய ஒரு கணக்காக இருந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது 10 பேரும் அங்கு சென்று தங்களினுடைய நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த 10 பேரும் வந்து மது போதையிலையும் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த தருணத்துல வந்து அவர்களில் ஒருவருடைய மோதிரத்தை காணவில்லை அப்படி என்று சொல்லி அங்கு இருக்கக்கூடிய உயிர்காப்பு பிரிவு போலீசாருடன் வந்து முரண்பட்டிருக்கின்றார்கள். இதை அடுத்து உடனடியாக அந்த போலீசார் வந்து வட்டுக்கோட்டை போலீசாருக்கு வந்து தகவல் சொல்லியிருக்கின்றார்கள். இப்படியாக மது போதையில எங்களுடன் குழப்பம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதை அடுத்து அந்த வட்டுக்கோட்டை போலீசாரும் உடனடியாகவே அந்த இடத்துக்கு வந்து அந்த 10 பேரையுமே கைது செய்து கொண்டு போய்விட்டார்கள். அந்த 10 பேருமே மது போதையில் இருந்தார்களா என்றால் அது உண்மையிலேயே நிச்சயமாக தெரியாது. ஆனால் மது போதையில தான் குழப்பம் செய்தார்கள் என்றுதான் போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த 10 பேரையும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு உடனடியாக அழைத்து சென்று அங்கு வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு பின்னராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதன் போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த 10 பேர்ல 4 பேர் வந்து பெண்கள், 6 பேர் வந்து ஆண்கள். ஆனால் இவர்கள் வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆகவே வெளிநாட்டவர்கள் கிடையாது, இவர்கள் வந்து தமிழர்கள் தான், புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழக்கூடியவர்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது அந்த நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அந்த 4 பெண்களையும் பிணையில செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கின்றது. மற்ற 6 பேரையும் வந்து விளக்கமறியல்ல வைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவர்கள் வந்து விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 6 பேர்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 5 பேர் வந்து கனடாவை சேர்ந்தவர்கள் என்றும் ஒருவர் வந்து லண்டனை சேர்ந்தவர் என்றும் சொல்லப்படுகின்றது. நிச்சயமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு விடுமுறை காலத்தை கழிப்பதற்காக தங்கள் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவதற்காக என்று சொல்லி வந்த நேரத்துல இப்படியான ஒரு சில விடயங்களினால் அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்பொழுது வந்து போலீஸ் நிலையத்துல வந்து இப்படியான விடுமுறை நாட்களை செலவிடுவதாக சென்று விட்டது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற காலங்கள்ல இந்த பதிவை நான் இந்த விடயத்தை வந்து காணொலியாக பதிவிடுவதற்கு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நிறைய பேர் நீங்க புலம்பெயர் தேசங்களிலிருந்து வருகின்றீர்கள். வருகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடைய விடுமுறைகளை நீங்கள் சந்தோஷமாக செலவிட வேண்டுமா நினைப்பீர்கள். ஆகவே இப்படியான பிரச்சனைகள்ல போய் யாருமே சிக்கிக்கொள்ள வேண்டாம். இனி வருகின்ற காலங்கள்ல இப்படி தாயகத்திற்கு வருபவர்கள் வந்து இங்கத்தைய நடைமுறைகளுக்கும் வந்து ஏற்றாற் போல ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்வதனூடாக வந்து இப்படியான சிக்கல்கள்ல மாட்டுப்படாமல் உங்களுடைய விடுமுறையை சந்தோஷமாக செலவிட முடியும். ஆகவே இதனை வந்து அனைவருமே கருத்துல கொண்டு நீங்கள் செயல்பட்டுக் கொள்ளுங்க. ஸோ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க, நானுமே பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.